திண்டுக்கல் சிறையில் இருந்த வரிச்சூர் செல்வத்தின் கூட்டாளி திடீர் மர்ம மரணம். வியாழக்கிழமை இரவு பத்து முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே தங்கும் விடுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மதுரையைச் சேர்ந்த கதிரவன் என்பவரை கடத்தி பணம் பறித்த கும்பல் பதுங்கி இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து திருப்பரங்குன்றம் போலீசார் சோதனை மேற்கொண்ட போது ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கேரளா கொச்சியைச் சேர்ந்த சினோஜ் வயது முப்பத்தி இரண்டு என்பவர் உயிரிழந்தார். இதுகுறித்து மதுரையைச் சேர்ந்த வரிச்சூர் செல்வம் வயது ஐம்பத்தி ஏழு, கேரளா கொச்சியைச் சேர்ந்த அஜித், எர்ணாகுளத்தைச் சேர்ந்த வர்கீஸ் வயது நாற்பத்தி இரண்டு ஆகிய மூன்று பேரை நகர் வடக்கு போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். வர்கீஸ் நீதிமன்ற பிணை பெற்று பதிமூன்று வருடங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருந்ததால் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து புதன்கிழமை நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் கேரளாவில் பதுங்கியிருந்த வர்கீஸை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திண்டுக்கல் மாவட்ட சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்ட சிறையில் இருந்த வர்கீஸ்க்கு திடீர் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு உடல்நலக் கோளாறு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறை காவலர்கள் வர்கீஸை திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேற்படி சம்பவம் குறித்து திண்டுக்கல் மாவட்ட சிறை துணை சிறை அலுவலர் லதா அளித்த புகாரின் பேரில் நகர் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் வினோதா, சார்பு ஆய்வாளர் காதர் மைதீன் மற்றும் காவலர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.